ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் அதை அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் இல்லங்களிலும் விதைக்கப்பட நீங்களும் நானும் காரணமாயிருக்க கர்த்தர் செய்வாராக. இந்த ஆண்டும் உங்களுக்கு நன்மையாயிருக்க ஆண்டவர் செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 18வது அதிகாரம் 9வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. அவனே நீதிமான், அந்த நீதிமான் பிழைக்கவே பிழைப்பான். கர்த்தருடைய வார்த்தையை ஒரு மனிதன் கை கொண்டு நடப்பானானால், கர்த்தருடைய கட்டளைகளின்படி ஒரு குடும்பம் ஒரு மனிதன் செய்வானானால், தேவனுக்கு முன்பதாக, கர்த்தருடைய கண்களுக்கு முன்பதாக, பார்வைக்கு முன்பதாக உண்மையாய் ஒரு மனிதன் ஜீவிப்பானானால், ஆண்டவர் அவனுக்கு செய்கிற, அவன் வாழ்க்கையில் செய்கிற மிகப்பெரிய காரியம், அவன் பிழைக்கவே பிழைப்பான். பிழைப்பூட்டுகிறார், பிழைப்பூட்டுகிறார். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை, ஆனாலும் கர்த்தர் அவைகளை பிழைப்பூட்டுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சிம்சோன் தாகத்தினால் வறண்டு, ஆமென், தேவனே என் தாகத்திற்காக ஒரு தண்ணீரை நீர் தாரும் என்று தேவனிடத்தில் கேட்ட பொழுது, இன்றைக்கு வரைக்கும் அந்த பகுதிக்கு என்ன கோரி என்று பெயர். ஆண்டவர் லேகியில் உள்ள ஒரு பள்ளத்தை பிளக்க பண்ணினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிளக்க பண்ணினார், அவன் குடித்தான், அவன் பிழைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. வானமும் பூமியும் ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தை ஒளிந்து போகாது. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பதற்கு பிழைப்பை உண்டு பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த பிழைப்பை உண்டு பண்ணுவார். அவன் பிழைக்கவே பிழைப்பான். இந்த ஆண்டு 12 மாதமும் எப்படி நான் பிழைக்க போகிறேன், எப்படி என் பிள்ளைகளை கரை சேர்க்க போகிறேன், எப்படி என்னுடைய வியாபாரத்தை நடத்த போகிறேன், எப்படி என்னுடைய குடும்பத்தை ஊழியத்தை நடத்த போகிறேன், இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், நீ பிழைக்கவே பிழைப்பாய்.
நீ பிழைக்கவே பிழைப்பாய். உன்னை பிழைப்பூட்டுகிறது நான் அல்லவா? உன்னை பிழைப்பூட்டுகிற தேவன் நான் அல்லவா? பிழைப்பூட்டச் செய்கிற தேவன் உங்களுக்கும் இந்த ஆண்டு அந்த கிருபையை செய்வார். எப்பொழுது? வேதம் சொல்லுகிறது, என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு எனக்கு உண்மையாய் இருந்தால். என் கட்டளைகளின்படி நீ நடக்கணும், என் நியாயங்களை நீ கை கொள்ளணும், எனக்கு உண்மையாயிருக்கணும். நடத்துகிற, ஆமென் ஸ்தோத்திரம், விசாரிக்கிற, போஷிக்கிற, பிழைப்பூட்டுகிற தேவனுக்கு உண்மையாய் ஜீவிப்பதற்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இடம் கொடுப்பீர்களானால் தேவன் உங்களை பிழைப்பூட்ட ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை நடத்த ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் உங்கள் வாழ்க்கையை நடத்த ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் உங்கள் வேலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமுள்ள தேவனாய் போதுமானவராயிருக்கிறார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். பிழைக்கவே பிழைக்கிற நன்மையை, கிருபையை கர்த்தர் இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான கிருபை இவர்களை தாங்கட்டும் ஆண்டவரே. இந்த வருஷம் முழுவதும் உமக்குள் பிழைக்கும்படிக்கு கர்த்தர் சகாயம் செய்தருளும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.